ॐ शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजम् प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुर्गुरुर्देवो महेश्वरः, गुरुः साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः।
ஓம் ஜெய் சீதாராம், ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது தெய்வீக பயணம் யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது ஹிமாச்சல பிரதேசம், பஞ்சாப், சண்டிகர் போன்ற மாநிலங்களில் இருந்து சக்தி பீடங்களை தரிசித்துவிட்டு மீண்டும் தமிழகத்திற்கு திரும்பியிருக்கின்றோம். காவிரி பாய்ந்து வளம் கொழிக்கும் தஞ்சை மாவட்டத்தில் திரும்பும் திசையெல்லாம் கோயில்கள் அமைந்து மக்களை காத்து வருவது அனைவருக்கும் தெரிந்ததே. காவிரி கரையோர கிராமங்களில் எண்ணற்ற சைவ கோயில்கள் இருக்கின்றன. பழம்பெருமை வாய்ந்த இந்த கோயில்களுக்கு தினமும் ஏராளமான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். காவிரி டெல்டா மாவட்டங்களில் உள்ள சிவாலயங்களில் மக்கள் தங்களின் மனச்சுமைகளை இறக்கி வைத்து ஆறுதல் பெற்று வருகின்றார்கள். அந்த வகையில் தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளிக்கு வடக்கு பகுதியில் கொள்ளிடம் ஆற்றின் கரையில் விஷ்ணம்பேட்டை கிராமத்தில் அமைந்துள்ளது இந்த திருக்கோயில். இது திருக்கானூர் கரும்பீஸ்வரர் கோயில் என்று அழைக்கப்படுகின்றது. மற்றொரு பெயர் இந்த இடத்திற்கு விஷ்ணம்பேட்டை என்ற கிராமமாக கூறப்படுகின்றது. திருக்கானூர் என்ற மணல்மேடு என அழைக்கப்படும் இந்த கோயில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ள சிவன் கோயிலாகும். இக்கோயிலின் உள்ளே நுழைந்தவுடன் வடபுறத்தில் தெற்கு நோக்கி அம்மன் கோயில் அமைந்திருக்கின்றது. இக்கோயிலில் இறைவன் கரும்பீஸ்வரர், அம்மன் சவுந்தரநாயகி அம்பாள். மூலஸ்தானத்தில் கோயில் கொண்டுள்ள இறைவனுக்கு கரும்பீஸ்வரர், செம்மேனிநாதர், தேஜோமயர், விஸ்வனேஸ்வரர், செம்மேனியப்பர், முளைநாதர் ஆகிய பல பெயர்கள் வழங்கப்படுகின்றன. இந்த கோயிலின் தீர்த்தம் கொள்ளிடம் மற்றும் வேத தீர்த்தமாகும். ஸ்தலவிருட்சம் வில்வமரம். கோயிலின் அருகில் உள்ளே Kollidam நதி பெருக்கெடுத்து ஓடியதால் இந்த கோயிலை மணல் மூடி மக்கள் கண்களுக்கு தெரியாமல் இருந்தது. இந்த நிலையில் மாடு மேய்க்கும் சிறுவர்கள் காலில் அந்த கோவில் கலசம் தென்பட்டதை தொடர்ந்து இந்த இடத்தை அவர்கள் தோண்டி பார்க்க கோவில் முழுமையும் வெளியே கொண்டு வரப்பட்டது. இக்கூற்று உண்மை என்பது போல் தற்போது கோயிலின் மதில் சுவரை சுற்றி மணல் மேடு காணப்படுகின்றது. இந்த கோயிலில் இருந்த பகுதிக்கு பனிமதிமங்கலம், கரிகாற் சோழர் சதுர்வேதி மங்கலம் என வேறு பெயர்கள் இருந்ததாகவும் வரலாறு தெரிவிக்கின்றது. இந்த கோயிலின் பரசுராமனின் தோஷம் நீக்கிய ஸ்தலமாகும். அம்மன் சிவத்தியானம் செய்ய பூவுலகில் இந்த தலத்தை தேர்வு செய்து சிவத்தியானத்தில் ஆழ்ந்தார். சிவத்தியானத்தில் இருந்த அம்பாளுக்கு இறைவன் ஒளி வடிவமாக காட்சியளித்தார். இதனால் இத்தல இறைவனுக்கு தேஜோமயர், செம்மேனியப்பர் என்றும் அம்பாளுக்கு சிவயோக நாயகி என்றும் பெயர் வந்ததாக கூறப்படுகின்றது. விஷ்ணம்பேட்டை திருக்கானூர் மணல்மேடு அழைக்கப்படும் இந்த கோயில் இந்து சமய அறநிலைய ஆட்சியத்தின் கட்டுப்பாட்டில் தற்போது செயல்பட்டு வருகின்றது. ஸ்தலமகிமையாக ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் ஒன்று, இரண்டு, மூன்று ஆகிய தேதிகளில் சூரிய உதயத்தில் சூரியன் ஒளி மூலஸ்தான இறைவன் மீது படும் வகையில் கோயில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று நாட்களிலும் காலை ஒரே நேரத்தில் சூரிய கதிர்கள் மூலவர் மீது பட்டு சூரிய பகவான் சிவனை பூஜிக்கும் விழாவாக நடைபெறுகிறது. ஆவணி மாத மூல நட்சத்திரத்தில் சந்தனக்காப்பு, தை மாத பௌர்ணமி அடுத்த ஒரு வெள்ளிக்கிழமை சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். பிரதோஷ வழிபாடும் இக்கோயில் சிறப்பாக நடைபெறுகிறது. மகா சிவராத்திரி நாளில் ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜை நடைபெறும். திருக்கானூர் கரும்பீஸ்வரர் கோயிலுக்கு திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர் ஆகியோர் வருகை தந்து வழிபட்டார்கள் என்பது அவர்கள் எழுதிய பாடல்கள் வாயிலாக நமக்கு தெரிய வருகின்றது. பண்டைய சோழ மன்னன் கரிகாலன் ஊர் இந்த கோயில் அமைந்துள்ள ஊர் என்று மாலையிட்டு கரிகால் சோழனை அழைத்துச் சென்றது. இந்த கோயில் ஊரிலிருந்து தான் என்று ஒரு செவிவழி செய்தி இந்த ஊரை பற்றி தெரிவிக்கின்றது. மேலும் இந்த கோயிலுக்கு முதலாம் ராஜேந்திர சோழன் நிலங்களை வழங்கியுள்ளதாகவும் கல்வெட்டுச் செய்தி கூறுகிறது. இந்த தலத்தில் உள்ள சிவனையும் அம்பாளையும் வணங்கினால் உடல் நலக்குறைவு நீங்கி திருமணத்தடை அகலும் என்றும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது வளமான வாழ்க்கையை கரும்பீஸ்வரர் அருள்வார் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். திருக்கானூர் கரும்பீஸ்வரர் கோயிலில் சர்வருட்ச வில்வமரத்தின் இலைகளால் செம்மேனிநாதருக்கு அர்ச்சனை செய்து வஸ்திரம் சாற்றி நெய் தீபம் ஏற்றி சிவகவசம் பாராயணம் செய்தால் நீண்ட நாட்களாக உடல்நலக் குறைவால் அவதிப்படுபவர்கள் நோய் நீங்கி நல்வாழ்வு பெறுவார்கள் என்றும், சமுத்திரநாயகி அம்பாளுக்கு புத்தாடை அணிவித்து செவ்வரளி மாலை சாற்றி தீபமிட்டு அர்ச்சனை செய்ய திருமணத்தடை நீங்கி திருமணம் கைகூடும் என்றும், செம்மேனியப்பருக்கும் அம்பாளுக்கும் எருக்கமாலை அணிவித்து பால், தயிர், நெய், தேன், பன்னீர் அபிஷேகம் செய்ய சந்தனபாக்கியம் கிடைக்கும் என்பதும் ஐதீகம். சப்தனா சப்தமி நாளில் இந்த கோயிலில் மூலவரையும் அம்பாளையும் அர்ச்சனை செய்து வழிபட்டால் சகல தோஷங்கள் நீங்கும் என்றும் இன்றும் பக்தர்களால் நம்பப்படுகின்றது. இந்த கோயிலின் நடை காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரையிலும் மாலை நான்கு மணி ஆறு மணி வரையிலும் திறந்திருக்கும். திருக்கானூர் கரும்பீஸ்வரர் கோயிலுக்கு தென் மாவட்டங்களிலிருந்து வர விரும்பும் பக்தர்கள் முதலில் பஸ் அல்லது ரயில் மூலம் தஞ்சைக்கு வர வேண்டும். பின்னர் தஞ்சையிலிருந்து பஸ் மூலம் திருக்காட்டுப்பள்ளி பஸ் நிலையத்துக்கு வந்து அங்கிருந்து ஆட்டோ மூலம் திருக்காட்டுப்பள்ளி காவிரி பாலத்தை கடந்து சென்றால் இந்த கோயிலை அடையலாம். வாருங்கள் அன்பர்களே, இந்த திருக்கோயிலை தாங்களும் தரிசிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி.
தேன் என இனிக்கும் திருவருட்கடலே, தேன் என இனிக்கும் திருவருட்கடலே, தெள்ளிய அமுதமே சிவமே, தேன் என இனிக்கும் திருவருட்கடலே தெள்ளிய அமுதமே சிவமே தேன் என இனிக்கும் திருவருட்கடலே தெள்ளிய அமுதமே சிவமே தேன் என இனிக்கும் திருவருட்கடலே. வான் என நின்ற தெய்வமே, வான் என நின்ற தெய்வமே, வான் என நின்ற தெய்வமே, முல்லை வாயில் வாழும் மாசிலா மணியே, வான் என நின்ற தெய்வமே, முல்லை வாயில் வாழும் மாசிலா மணியே, தேன் என இனிக்கும் திருவருட்கடலே தெள்ளிய அமுதமே சிவமே தேன் என இனிக்கும் திருவருட்கடலே ஊன் என நின்றே உணர்விலேன் எனினும், ஊன் என நின்றே உணர்விலேன் எனினும், உன் திருக்கோயில் வந்தடைந்தால் ஊனென நின்றே உணர்விலேன் எனினும், உன் திருக்கோயில் வந்தடைந்தால் ஏன் என கேளாதிருந்தானை, ஏன் என கேளாதிருந்தானை, ஏன் என கேளாதிருந்தானை, ஐயா இது நின் திருவருட்கியல்போ, ஏன் என கேளாதிருந்தானை, ஐயா இது நின் திருவருட்கியல்போ, என இனிக்கும் திருவருட்கடலே தெள்ளிய அமுதமே சிவமே தேன் என இனிக்கும் திருவருட்கடலே தேன் என இனிக்கும் திருவருட்கடலே தேன் என இனிக்கும் திருவருட்கடலே. ஏ.
அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னுடன் என்னுடைய தெய்வீக பயணம் யூடியூப் சேனலில் திருக்கோயில்களை தாங்கள் தரிசித்து வருகின்றீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னால் இயன்றவரை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திருக்கோயில்களை நேரடியாக சென்று வீடியோ பதிவு செய்து தங்களுக்கு எனது சேனலில் வெளியிட்டு தாங்களும் என்னுடன் பயணித்து அந்த அனுபவத்தினை பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த சேனலை துவக்கினேன். தற்போது இது சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது என்று உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். மேலும் இது மேலும் மேலும் வலுவடைந்து மேலும் பல கோயில்களை நான் சென்று தரிசித்து உங்களுக்கு அதனை அளிக்க எண்ணியுள்ளேன். இதற்கு இறைவனின் அருளும் தங்களின் ஆதரவும் கண்டிப்பாக தேவை. தங்களுடைய ஆதரவை தெரிவியுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், குற்றங்கள் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள், பாராட்ட வேண்டுமென்றாலும் கமெண்ட் செய்யுங்கள், உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். அதோடு அதோடு அல்லாமல் சப்ஸ்கிரைபும் செய்யுங்கள். அவர்களை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.